ரகசியமாக அருணாச்சல பிரதேச எல்லையில் அணு ஆயுதங்களை குவிக்கும் சீனா, ஹை அலர்ட்டில் இந்தியா. ஆசியாவில் ஒரு பெரிய அண்ணன் போல் செயல்பட வேண்டும் என்று செயல்பட்டு வரும் சீனா அவ்வப்போது இந்தியாவிடம் வாலாட்டி வருகிறது. இந்த நிலையில் இந்திய எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள சிச்சுவான் மாகாணத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் சீனா அணு ஆயுத கட்டமைப்பை விரிவுபடுத்தி வருவதாக அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் அண்டை நாடுகளில் ஒன்று சீனா. ஆசியாவில் பெரும் வல்லாதிக்க நாடாக வேண்டும் என்ற கனவுடனும் சர்வதேச அளவில் அமெரிக்காவை மிஞ்ச வேண்டும் என்றும் கனவு கண்டு வரும் சீனாவுக்கு பெரும் தலைவலியாக இருப்பது இந்தியாதான். ஆசியாவில் ஒரு பெரிய அண்ணன் போல் செயல்பட வேண்டும் என்ற தனது திட்டத்திற்கு இந்தியா தடையாக இருப்பதால் இந்தியா மீது எப்போதுமே எரிச்சலை காட்டி வருகிறது சீனா. ஆசியாவில் சீனாவின் ஆதிக்கத்திற்கு தடை போடும் ஒரே நாடாக இந்தியா இருப்பதால் இந்தியாவுக்கு எதிராக அவ்வப்போது தனது நரித்தனத்தை சீனா செய்து விடுகிறது. இருந்தாலும் இந்தியா இதனை சாதுரியமாக கையாண்டு தக்க பதிலடியை கொடுத்து வருகிறது. இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகளை கைக்குள் போட்டுக்கொண்டு இந்தியாவுக்கு செக் வைக்கும் திட்டத்துடன் இருக்கும் சீனா இந்தியாவுக்கு சொந்தமான பகுதிகளையும் தங்களுக்கே சொந்தம் என உரிமை கொண்டாடி அடாவடி செய்கிறது. குறிப்பாக இந்தியாவின் ஒருங்கிணைந்த மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தை தெற்கு திபெத் என்று சொல்லிக்கொண்டு சீனா உரிமை கொண்டாடி வருகிறது. சீனாவின் இந்த அடாவடி செயலுக்கு இந்தியாவும் தேவையான நேரத்தில் தக்க பதிலடியை கொடுத்து வருகிறது. ஆனாலும் இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக இந்திய எல்லையை ஒட்டிய பகுதிகளில் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தும் சீனா குடியிருப்புகளையும் அமைத்து இந்தியாவின் எல்லையோர பாதுகாப்புக்கு சவால் விடுத்து வருகிறது. இதனை இந்தியாவும் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இந்த சூழலில் மற்றொரு திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்தியாவின் எல்லையை ஒட்டி அமைந்துள்ள சிச்சுவான் மாகாணத்தில் உள்ள மலைப்பகுதியில் ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் அணு ஆயுத கட்டமைப்பை விரிவுபடுத்தி வருவதாக அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியுள்ளது. செயற்கைக்கோள் படங்களை ஆய்வு செய்ததில் இந்த விவரங்களை நிபுணர்கள் கண்டறிந்திருப்பதாக பிரபல அமெரிக்க நாளிதழான நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அருணாச்சல பிரதேசத்திலிருந்து எட்நூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மலைப்பகுதியில் அணு தொடர்புடைய வளாகங்கள் ரகசியமாக வேகமாக விரிவுபடுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வளாகங்கள் அணு ஆயுத உற்பத்தி மற்றும் அணு ஆயுத சோதனைகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று நிபுணர்கள் சந்தேகம் தெரிவிக்கிறார்கள். முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு தனது அணு ஆயுத தளவாடங்களை சீனா அதிகரித்து வருவதாக தகவல் வெளியாகக்கூடிய நிலையில் மேற்கண்ட செய்தி வெளியாகியுள்ளது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. சீனாவிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி அறுநூறுக்கும் மேற்பட்ட அணு ஆயுத தளவாடங்கள் இருக்கலாம் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் இவற்றின் எண்ணிக்கை ஆயிரமாக உயரும் என்றும் அமெரிக்கா பாதுகாப்புத்துறை கணக்கிட்டுள்ளது. இதன் மூலம் ரஷ்யா மற்றும் அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக உலகில் அதிக அணு ஆயுதங்களை கொண்ட நாடாக சீனா மாறும் என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கள் நாட்டின் பாதுகாப்புக்காகவே தளவாடங்களை உருவாக்குவதாக சீனா கூறினாலும் அது வைத்திருக்கும் அளவு மற்றும் காக்கும் ரகசியம் இடம் ஆகியவை இந்தியாவுக்கு கவலைகளை அதிகரிப்பதாக உள்ளது. குறிப்பாக எல்லை கட்டுப்பாட்டு பகுதி அருகே சீன ராணுவத்தின் நடமாட்டம் அதிகரித்துள்ள இந்த சூழலில் சீனாவின் இந்த ரகசிய அணு ஆயுத தயாரிப்பு குறித்த தகவலையும் இந்தியா உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. சீனா சத்தமின்றி வேகமாக எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் அணு ஆயுதங்களை கட்டமைத்து வருகிறது. அணு ஆயுத விரிவு, எல்லைப் பகுதிகளில் இராணுவப்படுத்தல், அரசியல் வெளிப்படைத் தன்மையில்லாமை போன்றவற்றை அந்த நாடு கடைபிடித்து வரும் நிலையில் இந்தியா மிக மோசமான சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு திட்டமிட வேண்டிய நிலையை உருவாக்கியிருப்பதாக பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரிக்கையை கொடுத்துள்ளனர்.